பூமாதேவி மாதிரி பொறுமையில சீக்கிரமா இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களே, என்னம்மா பண்றீங்க நீங்க? அட என்னையா பண்றீங்க நீங்க? ஆறு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மீன ராசியுமே ஏன் கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் என்ன? மற்றவங்களால தானே வந்திருக்கு, உங்களால இந்த கஷ்டம், உன்னாலதான் இந்த பிரச்சனைன்னு வாய் திறந்து சொல்லலாம் இல்லை? கரெக்டு தான். பாசம் வச்சிருக்கீங்க, நேசம் வச்சிருக்கீங்க. ஆனால் ஏன் நீங்கள் வைக்கக்கூடிய பாசத்துக்கும் மரியாதைக்கும் அவங்க ஓவர் தான் அப்படின்னு யோசிச்சிங்களா? அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? அட அவங்களுக்கு என்னங்க, இப்போ வலிச்சதுன்னு தான் சொல்லுவாங்க, இல்லை சொல்லவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வலிக்கலை அப்படின்னு தானே அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க நல்லா தான் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன குறை, செய்யட்டுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ யார் மேலங்க தப்பு? உங்க மேலதாங்க தப்பு. பொறுமையை இழந்து பூமாதேவி கூட பல இடங்கள்ல வாய் பொளந்து நிறைய விஷயத்த பண்ணிடுறாங்க. ஆனா நீங்க ஏன் அந்த பொறுமையை உடைச்சு எனக்கு வலிக்குது, என்னோட கஷ்டம் இதுதான், உங்களாலதான் இது நடந்ததுன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இன்னும் நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். அந்த மீன் அழுகிறது யாருக்கு தெரியும்? மீனுக்கு தாகம் எடுக்குதான்னு யாருக்குமே தெரியாது. மீனுக்கு வந்து கண்ணீர் வருதா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நீங்க உங்களோட அழுகையையும் சரி உங்களினுடைய பசியையும் சரி மறைச்சு வைக்கிறீங்க. உங்க தேவைகளை சுத்தமா ஒதுக்கிக்கிறீங்க. ஆனா மற்றவங்களோட தேவைக்காக நாயா பேயா அலைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கண்டிப்பா சொல்லுங்க. இப்போ தலைப்பு, மீனராசிக்காரங்க எல்லாருமே ஆச்சரியமா பார்ப்பீங்க, என்னமா போட்டிருக்க, மீனராசியை எதிர்த்தா மரணம் நிச்சயம்னு போட்டிருக்க. நூறு சதவீதம் உண்மைங்க. யமனையும் எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கா? நான் சாதாரண மீன்மா, என்னால் அது முடியாது, நான் இந்த ஏதோ இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. சரி, யமபெருமானை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்களை ரொம்ப திடகாத்திரமா வந்து தூக்கிட்டு போயிடுவாரு. ஆனா நல்லவங்களை கூட்டிட்டு போறப்ப ரொம்ப வந்துட்டு பயந்து தான் வருவானாம். ஏன்னா மீன ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, சரிங்களா? அது ஒரு புறம் இருக்கட்டும். நல்லவங்கன்னு நான் சொல்றேன், எதனால நீங்க என்ன நல்லவங்கன்னு சொல்றீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. நாங்க கெட்டவங்க மாதிரி தான், அதனாலதான் வந்து எங்களுக்கு எல்லாமே கெட்டதாவே நடக்குது இப்படின்னு ஒரு சில பேர் வந்துட்டு இப்ப மனக்குமரலோட பேசுவீங்க. கிடையாதுங்க. கடவுள் கொடுத்த சோதனைகளை உங்க முன்னோர்கள் செய்த பாவத்தை கூட நீங்க அனுபவிக்கிறதா கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு நான் பலன் சொல்ல வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. பொது பலனா மீன ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சேர்த்து தாங்க பொது பலன் நான் சொல்ல வந்திருக்கேன்.
ஒருத்தன் வெற்றி பெற்று போறதும் ஒருத்தன் தோல்வியில துவண்டு போய் வாழ்றதும் அவனை பத்தி அவன் புரிஞ்சுக்காம இருக்கிறதும் தாங்க. இப்ப என்னால முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்து நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும். அதே மாதிரி தாங்க மீன ராசிக்காரர்களே, உங்களினுடைய ப்ளஸ் என்ன, உங்களினுடைய மைனஸ் என்ன, உங்களினுடைய ஜாதக அமைப்பு பொறுத்து உங்க வாழ்க்கை நிலை இப்ப எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, உங்க வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்களினுடைய வாழ்க்கை போராட்டம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான அமைப்புல நீங்க வெற்றி பெற முடியும், எந்த மாதிரியான அமைப்புல உங்களை நீங்க தற்காத்துக்கிறதுக்கு முடியும், கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா நீங்க வந்து வெற்றியாளர் தாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது உங்களை மற்றவங்க தூக்கி தூர எறிகிற மாதிரியோ உங்களினுடைய வாழ்க்கையை மற்றவங்க எடுத்துக்கிற மாதிரியோ உங்களை அழிக்கிற மாதிரியெல்லாம் இல்லாம இருக்குதாங்க இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். இது பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் இல்லையா? ஸோ நம்ம அப்பா அம்மாவை வணங்குற மாதிரி தாங்க நீங்க உங்களினுடைய அதிபதியான குரு பகவானை இந்த நேரத்துல வணங்குங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அவரோட நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. உங்களினுடைய வெளியே சொல்ல முடியாத குமுறல்கள் இருக்கு இல்லையா, உங்களினுடைய வேண்டுதல்கள் இருக்கு இல்லையா, அதை மனசார நினைச்சு வச்சுக்கோங்க. நிச்சயமா அதுக்கு ஒரு வழி பிறக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுப கிரகங்க. அதனாலதான் மீன ராசிக்காரர்களால நல்லதை தவிர்த்து வேற எதையுமே யோசிக்க முடியாது. எல்லா கிரகங்களினுடைய அமைப்பையுமே பார்க்கும்போது குரு பகவான் மட்டும் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். இவர் எங்க சரியா இருந்தாலே போதும், அடடா இவர் இல்லாட்டியும் பரவாயில்ல, இவரோட பார்வை நமக்கு எங்கேயாவது ஒரு ஓரமா விழுதா பாரு, அதன் மூலமாவது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும், ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், எப்படியாவது ஒரு சின்ன அதிர்ஷ்ட கதவு திறக்குமா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்ப்போம். நாங்களே ஜாதகத்தை பார்க்குறப்ப சொல்லுவோம், குரு வந்துட்டு இத்தனாம் இடத்துல இருக்காரு, இவருடைய பார்வை வந்து இந்த இடத்துல விழுது, இதன் காரணமா உங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது அப்படியெல்லாம் நாங்க சொல்லுவோம் இல்லையா? அந்த அமைப்பை வச்சு பார்க்கும்போது அவரையே ராசி அதிபதியா வச்சிருக்கிறதுனால நீங்க நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு நாங்க சொல்ல முடியும். ஆனா மீன ராசிக்காரங்க இப்ப சொல்லுவீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா, நீ என்னதான் உளறிட்டு இருக்க, நான் நல்லாவே இல்லை அப்படின்னு பேசுவீங்க. ஆனா உங்களினுடைய ராசிக்கு அதிபதி இருக்கார் இல்லையா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடத்த விட அவரோட பார்வை படக்கூடிய இடங்களுக்கு தாங்க சக்தி வந்து அதிகம். குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியம், கோடி நன்மைகள். ஆனா அவரை ராசி அதிபதியா வச்சுக்கிட்டு நீங்க தெருக்கோடியில நிக்கிறீங்கன்னு இப்போ உங்களோட வாக்குவாதம் நிக்குதுங்க. நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு எல்லாம் சொல்லலை. ஆனா அதையுமே சரி செய்ய முடியும். குரு பகவானை வந்துட்டு உங்களுக்கு சாதகமா மாத்த முடியுங்க.
குரு பகவான் வந்து நீங்க நினைக்கிற எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா செஞ்சு கொடுக்க முடியும், செஞ்சு கொடுப்பாரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்கிறது தாங்க இந்த மீன ராசி. கால புருஷ தத்துவத்துல இரண்டு பாதங்களையும் குறிக்கும் நான்காவது உபய ராசியா தான் மீன ராசி பார்க்கப்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சாற்றல் மிக்கவங்க. உங்ககிட்ட பேசுறப்போ வார்த்தைகளை அளந்து பேசணும். சின்ன சின்ன விஷயங்களை கூட குற்றம் கண்டுபிடிக்கிறதுல வல்லவர்கள் தான். சமயம் பார்த்து கால வாரி விடுவாங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். யார் தெரியுமா இவங்களுக்கு துரோகம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் நல்லவங்களை ஒரு நாளும் இவங்க சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு பாதகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீ கெட்டவனா இருக்கனா தூரம் நில்லு, எனக்கு கெட்டது பண்ண அப்படின்னா உனக்கு சமயம் பார்த்து சரியா அடி கொடுத்துருவ அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க. மீன ராசியில பிறந்தவங்க எப்பவுமே கற்பனை உலகத்துல மிதந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பாதை, அவங்களுக்குன்னு ஒரு உலகம், ஜாலியா இருப்பாங்க. இவங்களினுடைய தாராள குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் இவங்களினுடைய திறமைசாலித்தனமும் தான் இவங்களை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து வித்தியாசப்படுத்தி காட்டுதுங்க. மற்றவங்களோட சுக துக்கத்தை கூட தன்னோட சுக துக்கம் மாதிரி நினைச்சு அவங்களுக்கு உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து உதவி செய்யறதும் இவங்களாதான் இருப்பாங்க. பக்கபலமா நின்று அவங்களுக்கு வழிகாட்டுறதும் இவங்களாதான் இருப்பாங்க. தாங்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியத்தை மறைக்க தெரியாதுங்க. சமயத்திற்கு ஏற்ற மாதிரி மாறிவிடக்கூடாது அப்படிங்கிற சுபாவம் இவங்க கிட்ட இல்லைன்னு தான் சொல்லலாம். ஆனா இந்த கலியுகத்துல அந்த மாதிரி மாற்றம் அடையறவங்களுக்கு தான் வாழ்க்கை வெற்றியா போயிட்டு இருக்கு இல்லையா? அது இவங்களுக்கு தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்க வந்து ஈஸியா அவங்கள அப்சர்வ் பண்ணிக்கலாம். துரோகம் செய்யறது, கெட்ட சகவாசங்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து ஈஸியா அடிமையாகிருவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் அந்த யோசனையே இல்லை இல்லையா? நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பார்த்து புரிஞ்சுக்க கூடிய ஒரு சக்தி கிடையாது. என்னம்மா சொல்ற, இப்பதான் வந்து ஏதோ ஒரு பாதகம் பண்ணிட்டா அவங்கள வச்சு செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்படி தெரியும், நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாதுங்க. ஒண்ணு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இறங்குவாங்க பெருசா. ஆனா இது இவங்களுக்கு மனசளவுல பார்த்தோம்னா ரொம்ப ஒரு குழந்தைதான்னு சொல்லலாம். ஒரு குழந்தைகிட்ட வந்து நம்ம சாக்லேட்டை புடுங்கிட்டா என்ன பண்ணும், ஏன் புடுங்கினாங்க என்ன ஏதுன்னு தெரியாது, மொத்தமா அடிக்கும். அது என்ன வேணா சொல்லும். அந்த சாக்லேட் வந்து நமக்கு நல்லது கெட்டது அதெல்லாம் தெரியாதுங்க. அந்த மாதிரி தான் மீன ராசிக்காரங்களினுடைய குணம். மீன ராசிக்காரங்க கிட்ட குறும்புத்தனம் அதிகமா இருக்கும். சிறு பிள்ளைத்தனமா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை செய்யறதுனால நிறைய சிக்கல்களை மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைத்தனம் இவங்களுக்கு இதமாகவும் இங்கிதமாகவும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் அழிந்து பேசுவாங்க. இருந்தாலுமே சில இடங்கள்ல அந்த குழந்தைத்தனத்தினால மாட்டிக்குவாங்க.
மீனராசியில் பிறந்தவங்க எப்பவுமே எதையுமே திட்டமிட்டு தான் செயல்படுவாங்க. ஆனாலுமே கொஞ்சம் பயந்த சுபாவம் இவங்களுக்கு அதிகங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க முடியாது. ஏன்னா எவ்வளவு சீக்கிரம் ஒருத்தவங்க கிட்ட அன்பாக பழகுறாங்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒரு குணக்கு சிஸ்டம் பண்ணி அவங்கள விட்டு விலகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. மீனராசிக்காரங்க லவ் பண்ணுறீங்க அப்படின்னா பயப்படணும் அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாதுங்க. வாழ்க்கை துணை வேற, இந்த ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் வேற. மீன ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து யாரும் நீங்க தீங்கு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லா விதத்துலேயும் இவங்களுக்கு நீங்களே எதிரின்னு, அதாவது உங்களுக்கு நீங்களே எதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நட்புக்கும் சரி பாசத்துக்கும் சரி எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே ராசிங்க. எல்லாரையுமே ஈஸியாக நம்பக்கூடிய, மனிதநேயம் அதிகமாக கொண்ட, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீன ராசி அன்பு சொந்தங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க. இது நமக்கு நல்லது நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தாங்க நான் இப்போ சொல்ல வந்திருக்கேன். யாரை பற்றி பேசுகிறோம், எதனால் வந்துட்டு எங்களுக்கு ஏதோ நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் வக்ரகதியில் இருந்தாருங்க. இப்போது வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. அதன் காரணமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். கிரகங்கள்லேயே ரொம்ப ஆதிக்கம் மிக்க கிரகம், சக்தி வாய்ந்த கிரகம் அப்படின்னு பேரெடுத்த சனி பகவானினுடைய அமைப்பு இப்போ உங்களுக்கு சாதகமாக நிற்குதுங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய பரிசாக கூட இந்த பதிவு இருக்க போகுதுங்க. முதல் விஷயம் குடும்பந்தாங்க. உங்களுக்கு அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. சரளமான பணவரவால் சந்தோஷம் அடைய போகிறீங்க. நம்பிக்கையோட ஒவ்வொரு வேலையிலுமே ஈடுபட போகிறீங்க. நண்பர்களும் உங்களுக்கு உற்றார் உறவினர்களும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. அது உங்களுடைய மனசுக்கு நிறைவை கொடுக்குங்க. குடும்பத்திலையும் சரி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்க. புதிய முதல்களை தைரியத்தோடு ஈடுபட போகிறீங்க. அதனால் உங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்துவீங்க, வெற்றியும் பெறுவீங்க. அதில் கடன் கொடுத்து திருப்பி கொடுக்காதவங்க அந்த பழைய கடன்கள் எல்லாமே இப்போ வசூலாகுங்க. உங்கள் எதிரிகளினுடைய பலம் குறையும். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், யோகங்கள் உண்டாகுதுங்க. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறையும். உங்கள் சிந்தனைகளில் தெளிவு உண்டாகுதுங்க. உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மைகளை அடைவீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க.
வாங்குவீங்க. ஆன்மீக பெரியார்களினுடைய சந்திப்பு இப்போ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்று கொடுக்குங்க. தோற்ற பொலிவு உண்டாகுது. புத்திசாலிகளினுடைய நட்பை பெற இன்னும் பலன் அடைவீங்க. மன உறுதி உண்டாகுது. கவலைகள் மறையுது. சந்தோஷம் கூடுதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் எல்லாமே சூடு பிடிக்குங்க. தூர தேசத்தில் இருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை பெறுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. சேம்பு விஷயத்தில் முன்னேற்றத்தை காண்பீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. உங்களை பற்றி தப்பாக பேசுனவங்க எல்லாம் இப்போ அந்த தப்பை உணர்ந்துக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உங்களினுடைய உண்மை நிலையை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. உங்ககிட்ட நட்பு வச்சுக்க ஆசைப்படுவாங்க. பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் முற்றிலும் நீங்குதுங்க. குறைந்த அளவு முதலீட்டில் கூட அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தது போல் உங்கள் செயல்களும் வடிவம் அமையுங்க. எதிரிகளால் உங்களுக்கு இருந்த தொல்லைகள் இப்போ மறையுது. எதிரிகள் எல்லாமே உங்ககிட்ட தாக்கு பிடிக்க முடியாமல் ஒதுங்கிடுவாங்க. இதோடு உங்களுக்கு ஆறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா, உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தீருங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவீங்க. சில வேலைகள் உங்களுக்கு அலைச்சல்களை கொடுத்தாலும் அது வந்து நல்லபடியாக முடியும். நீங்கள் கொடுத்திருந்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேருங்க. நீங்கள் போகக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டி குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தக்க சமயத்தில் உயர்ந்தவர்களினுடைய நட்பை பெற்று கௌரவம் அடைவீங்க. களவு போன பொருள், அதாவது திருடு போன பொருள் திரும்ப கிடைக்குங்க. ஒரு நிலையான வருமானம் இல்லாமல், ஒரு நிலையான வேலை கூட இல்லாமல் இருந்தவங்க இப்போ ஒரு பிடிமானத்தோட வேலை கிடை விடை கிடைக்குங்க. எல்லாமே சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு பயந்துட்டு கூட உங்களோட மகிழ்ச்சியை உங்களுக்கு திடீர் திடீர்னு கொடுக்க முடியுங்க. பணிகளை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு தேடி வருங்க. வருமானம் சீராக இருக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் குறைவு இருக்காதுங்க. சக ஊழியர்கள் கிட்ட நல்ல நட்பு இருக்கும். உங்களுடைய வேலைகளை, கொடுத்த வேலைகளை குறைஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. வேலையும் திறமையும் காட்டி பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வருதுங்க. அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய மீனராசிக்காரங்க போட்டிகளையும் பொறாமைகளையும் சமாளிப்பீங்க. உங்களுடைய சமய புத்தியால் பிரச்சனைகள்ல இருந்து இப்போ தப்பிச்சுக்குவீங்க. புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய சந்தைகளையும் நாடி கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் சிரமங்கள் இருந்தாலுமே சாதிச்சு காட்டுவீங்க.
அரசியல் மத்தியில் பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய கட்சி சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்குங்க. தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி பெரிய உதவிகளை பெற்று பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களினுடைய கௌரவம் உயருது. சமுதாயத்தில் உங்களினுடைய அந்தஸ்து உயருது. உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய வெற்றி பாதைக்கு வழிவகுக்குங்க. கலைத்திலும் படிப்படியான வளர்ச்சியை பார்ப்பீங்க. வருமானம் நல்லா இருக்கும். உங்களினுடைய குடும்பத்தார்களுக்கு செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால் நன்மைகள் அடைவீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பெண்களை பெண்கள் மற்றும் குடும்பத்தில் அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இன்பகரமான செய்திகள் உங்களை வந்து சேருங்க. கணவர்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. கணவர் வீட்டு உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த வீண் வாக்குவாதங்கள் மறையுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெற்றி வாகை சூட போகிறீங்க. உங்களினுடைய ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் பெருகுங்க. அதே நேரம் விளையாட்டுகள்லையுமே கவனமாக இருப்பீங்க. பெற்றோர்களினுடைய ஆதரவின் காரணமாக உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்களை இப்போ நிறைவேற்றிக்குவீங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பாடுபடுவீங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் இங்கே தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. சொல்லப்போனால் சனி பகவான் இனி மீன ராசிக்காரர்களுக்கு இனிய பலன்களை தாங்க கொடுக்க போகிறாரு. உங்களுடைய தன்னம்பிக்கையும் துணிவும் கொஞ்சம் கூட குறையவே குறையாது. சுப செலவுகள் தாங்க அதிகமாகும். தொழிலில் இருந்த தேவையற்ற தெளிவற்ற மன வருத்தங்கள் எல்லாமே சரியாகுதுங்க. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்குங்க. செல்வாக்கு உயரும். தனவரவு தாராளமாக உங்களை வந்து சேருங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. உத்தியோக மாற்றம் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. எல்லாருமே விலகி ஓடுவாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்கள்லேருந்து உத்தியோகத்திற்கான வாய்ப்புகள் வரும். பல நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டுவீங்க. இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பீங்க. பூர்வீக சொத்துக்களை விற்றுட்டு புதுசாக இடம் வாங்கி மனை கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் ஆர்வம் எடுக்குங்க. இந்த தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. சில சமயங்களில் மனக்குழப்பங்களும் வருங்க. தந்தை வழியில இருந்த விரிசல்கள் வந்து அகலுது. பாக பிரிவினை, உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு எல்லாமே சரியாகுதுங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுது. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்குங்க. அனுபவம் வைக்க முடிய ஆலோசனை தக்க விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்குங்க. கட்டண வீட்டை பழுது பார்க்கணுன்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்போ கைக்கூடி வரும். தொழிலில் பங்குதாரர்கள் விலகி போனாலும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேர்வாங்க. பொருளாதார நிலையில் உயர்வாக கிடைக்குதுங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். நிதி நிறுவனங்கள் மூலமாக தொழில் வளர்ச்சிக்கு உதவி கிடைக்குங்க. நீண்ட கால திட்டங்கள் இப்போ நிறைவேறும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா முடிவுக்கு வருங்க. பழைய வண்டி வாகனத்தை மாற்றிட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருந்து உங்களுக்கு அழைப்பு வருங்க.
இல்லத்தில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்ளுவீங்க. நல்ல சம்பவங்கள் இனி நடக்குங்க. தடைகள் எல்லாத்தையுமே முறியடித்து வெற்றி காண்பீங்க. சொல்லப்போனால் மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்குங்க. வருமானம் உயரும். பெருமைக்குரிய சான்றோர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. தொழிலில் வெற்றி நடைபெறுங்க. உத்தியோகத்தில் இதுவரைக்கும் கிடைக்காத சலுகைகள் எல்லாமே இப்போ கிடைக்கும். திட்டமிட்டு எல்லாத்தையுமே வெற்றிகரமாக நிறைவேற்றக்கூடிய நேரம் இது. எல்லாத்துக்கும் மேலே வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. வேறு மொழி பேசுகிறவங்க, வேறு மதம் சார்ந்தவங்க, வேறு மனுஷங்க எல்லாமே வந்து அவங்களால உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து பிரச்சனைகள் எல்லாமே தீருது.